எஸ்தரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமனங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலர்களில் ராஜாவின் 2 பிரதானிகளாகிய பிக்தனாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாசுவேரின் மேல் கை போட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டார். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ஆமான் தன் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவினிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளி முற்றத்திலே வந்திருந்தான். அப்பொழுது ராஜா முற்றத்திலிருந்து யார் என்று கேட்டார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை நான் விளக்கி சொல்கிறேன். அப்படின்னா அந்த ஒரு நாள் இந்த மொர்தெகாய் என்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு நாள் வந்தது. இவன் ஒரு சாதாரணமான ஒரு கேட் வாட்ச்மேனா இருக்கிறான். அந்த கேட்டை திறந்து விடுறது, யார் வந்தாலும் அவர்களுக்கு வணக்கம் போடுறது, இப்படி சாதாரணமா இருந்த இந்த மொர்தெகாய்க்கு திடீரென்று ஒரு நாள் வந்தது. அன்றைக்கு அந்த திடீரென்று அந்த ஒரு நாள் வரும்போது அவன் எல்லாருக்கும் முன்பாகவும் கனப்படுத்தப்பட்டான். வேதம் சொல்கிறது, அந்த அகாஸ்வேரு ராஜா வந்து ராஜா இவனை கூப்பிடுறாரு, ஆமானை கூப்பிடுறாரு, அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுக்க சொல்றாரு, அவனுடைய மோதிரத்தை அவனுக்காக கழட்டி போடுறாரு, அவனை குதிரையின் மேல ஏறி உட்கார சொல்லி எல்லாரும் தெண்டலிட்டு பணிங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல. எவன் இவனுக்காக தூக்கு மரத்தை நாட்டினானோ, இந்த மொர்தெகாய் வந்து அவன் மேல பொறாமைப்பட்டு ஆமான் என்கிறவன் தனக்கு இருக்கிற அதிகாரத்தின்படி இந்த மொர்தெகாயை தூக்கிலிடணும்னு நினைக்கிறான். அது இன்னும் சொல்ல போனா பைபிள் சொல்லுது, மொர்தெகாயின் பேரில் மட்டும் கை போடுவது அவனுக்கு அற்பகாரியமா இருந்துச்சாமா. அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனா கூட மொர்தெகாயை வந்து ஆமான் மதிக்கவே இல்லை, துச்சமா எடை போட்டான். உன்னை மட்டும் கொல்லக்கூடாதுடா, உன் வம்சத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கொல்லணும், நீ என்ன ஒரு சின்ன பையன் அப்படின்ற அளவுக்கு அவனை ரொம்ப தரைக்குறவாய் மட்டமாய் பார்த்தான் ஆமான். அதனால யார்கிட்டயுமே போய் சொல்லாம 50 முழம் தூக்கு மரம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியணும் அவன் தூக்குல தொங்குறது, அவனை அவமானப்படுத்தணும்னு ஆமான் ஒரு பெரிய திட்டம் போடுகிறான். ஆனா எந்த நாளிலே ஆமான் மொர்தெகாயை தூக்குல போடணும்னு அவன் நியமிச்சிருந்தானோ, ஆனா காரியம் மாறுதலா முடிஞ்சு அந்த நாள் சகல ஜனத்திற்கு முன்பாகவும் இவனை பணிங்கன்னு ஆமானே சொல்ற அளவிற்கு அந்த ஒரு நாளை ஆண்டவர் கட்டளையிட்டார்.
அந்த ஒரு நாள் வந்தது. அப்போ நான் நம்பினேன், ச்சே, அந்த நாள் வர்றதற்கு இந்த மொர்தெகாய்ட்ட என்ன இருந்துச்சு? அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும்னு அவன் நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும்ன்றதற்காக அவன் எதையுமே செய்யவே இல்லை. அவனுடைய கனவுல கூட அப்படிப்பட்ட ஒரு நாளை நினைக்கல. ஆனா அந்த நாள் வந்துருச்சு. அவ்வளோ பெரிய சந்தோஷம். நான் நம்புறேன், அந்த காரியத்தை அந்த ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையிலே வருவதற்கு நான் அறிந்து கொண்ட சத்தியம் என்னன்னா, புறக்கணிப்புகளை தாண்டி வந்தான். நம்பர் 1, முதலாவதாக புறக்கணிப்புகளை தாண்டி வா, அந்த ஒரு நாள் வந்துடும். எப்படின்னா, இந்த இடத்துல வேதம் சொல்கிறது, ஏற்கனவே ராஜாவுனுடைய பிரதானிகளிலே 2 பேர் அகாஸ்வேரு ராஜாவை கொல்றதற்காக பிளான் போடுறாங்க. பிரதானிகள்ல 2 பேர். பொதுவாக ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம சாதாரணமான வேலை செய்வோம்னு வைங்களேன். இதுக்கு முன்னாடி பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்க ஏதாவது மெயின் ஆபீஸுக்கு விரோதமா ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னு வைங்களேன், அப்போ நம்ம நிறைய பேர் கண்டும் காணாம தான் அது போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க இருக்கிறவங்க பெரிய ஆட்கள். இந்த பெரிய ஆட்கள் இந்த ஓனருக்கு விரோதமாய் பண்ற துரோகத்தை அவ்வளவு சீக்கிரமா ஓனர்கிட்ட நம்ம எடுத்துக்கொண்டு போக முடியாது. அப்படி ஒருவேளை எடுத்துக்கொண்டு போகும்போது நம்முடைய ஓனரே தப்பா நினைச்சிட்டார் அப்படின்னா, இவங்க 2 பேரும் கண்டிப்பா நம்மளை கொல்றது கூட சூழ்நிலை வந்துடும். நமக்கு விரோதமாய் அவர்கள் எழும்பி விடுவார்கள். இப்படிப்பட்ட பயம் வேலை செய்கிற எல்லாருக்குமே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மொர்தெகாய் இருக்கிறாரு. அவங்க 2 பேரும் திட்டம் போடுறாங்க, பிளான் பண்றாங்க. ராஜாவை கொல்லணுன்ற செய்திய தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி, அவன் என்னென்ன சூழ்நிலை நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு ராஜாவை காப்பாத்துறது அப்படின்றது அவ்வளவு சுலபமானது அல்ல. அவங்க 2 பேரும் பிளான் போடுறது சும்மா எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி பிளான் எல்லாம் போட மாட்டாங்க. ஆனா அந்த பிளானை கண்டுபிடிச்சு ராஜாவை காப்பாத்தி அந்த 2 மனுஷங்க ராஜா மேல கை போடாத, ராஜாவை கொல்லாம பத்திரப்படுத்தினான். அது கரெக்டா யார் பத்திரப்படுத்தினா யார் கொல்ல வந்தா எல்லாத்தையுமே புஸ்தகத்துல எழுதிட்டாங்க. ஆனா இந்த மொர்தெகாய்க்கு ஒன்றுமே கொடுக்கப்படல. இவன் செய்த காரியம் சாதாரணமானதல்ல. ராஜாவை காப்பாத்தினான், ராஜாவை காப்பாத்தினான். சாதாரணமான ஒரு மனுஷன் இல்லைன்னா ஒரு சிப்பாய், அங்கே இருக்கிற ஒரு தலைவன் யாராவது ஒருத்தர் இப்படி ராஜாவை காப்பாத்தி இருந்தா அவனுக்கு எவ்வளவு பெரிய கனம் கிடைச்சிருக்கும், எவ்வளவு பெரிய பரிசு கொடுத்திருப்பாங்க, அவனுக்கு எவ்வளவு பெரிய போஸ்ட் கிடைச்சிருக்கும். ஆனா இந்த மொர்தெகாய்க்கு எதுவுமே கொடுக்கப்படல. உள்ளுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ் நடந்துச்சுன்னு தெரியாது. மொர்தெகாய இவ்வளோ பெரிய காரியத்தை செய்த மொர்தெகாய புறக்கணிச்சு தள்ளிட்டாங்க.
புறக்கணிச்சு தள்ளிட்டாங்க. ஆனா நம்மளா இருந்தா தொடர்ந்து அந்த மாதிரி வேலையை எப்படி செஞ்சிருப்போம்? நமக்கு மனசே இருந்திருக்காது. ச்சே, இவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம பண்ணி இப்படி நம்மளை புறக்கணிச்சிட்டாங்களே, நமக்கு ஒரு சின்ன அவார்டு கூட கொடுக்கல, சின்ன ஒரு கைத்தட்டல் கூட கொடுக்கல, ஒரு வார்த்தை thanks சொன்னாங்களா, ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் புறக்கணிப்பின் பாதையிலே நீங்கள் கடந்து வரலாம். உங்களை புறக்கணிக்கலாம். நீங்கள் செய்தது பெருசு, உங்க உயிரையே தியாகம் பண்ணி நீங்க செஞ்சீங்க. ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்படலை, ஏற்றுக்கொள்ளப்படலை. நீங்க உங்களை வருந்தி தான் அந்த காரியத்தை செஞ்சீங்க. ஆனா செய்யற வரைக்கும் எல்லாரும் நல்லா இருந்துட்டு அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கைத்தட்டு கூட கிடைக்கல. ரிஜெக்ஷன், ரிஜெக்ட் பண்ணதான் மிச்சம். அவ்வளோ பெரிய காரியத்தை செய்து உங்களுக்கு கனம் கிடைக்கும்னு நினைச்ச இடத்துல இல்ல இல்ல, உங்களுக்கு ரிஜெக்ஷன் தான் வந்துருச்சு. ஆனா பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார், மகனே மகளே, நீ அந்த புறக்கணிப்புகளை தாண்டி வா. மொர்தெகாய்க்கு ஒரு நாள் வரும், அவனை கனப்படுத்தினது போல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த புறக்கணிப்புகளை தாண்டி வா, உன்னையும் அவர்களுக்கு முன்பாய் பெரிய அளவிலே. அன்றைக்கு ஒருவேளை மொர்தெகாய்க்கு கனம் கொடுத்திருந்தால் சின்ன கனமாய் இருந்திருக்கும், அவனுக்கு பதவி கொடுத்திருந்தால் சின்ன பதவியா இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் காலதாமதம் பண்ணி புறக்கணிப்புகளை தாண்டி வந்ததற்கு பிறகு கர்த்தர் அவனுக்கு கொடுத்த உயர்வு அங்கே இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் கிடைக்காத அளவுக்கு உயர்வை கொடுத்தது உண்மையானால், இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரை பார்த்து கர்த்தர் ஆணித்தரமாய் சொல்லுகிறார், இதை தீர்க்க தரிசனமாய் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் வெகு சீக்கிரத்திலே இந்த புறக்கணிப்புகளை தாண்டி வா. மகளே, உன்னை நேசிக்க வேண்டியவர்கள், மகனே, உன்னை நேசிக்க வேண்டியவர்கள் புறக்கணிக்கிறார்கள் அல்லவா? உனக்குள்ளே அத்தனை திறமைகள் இருந்து உன்னை புறக்கணிக்கிறார்கள் அல்லவா? ஓ, நீதான் அதை செய்தாய் என்று தெரிந்த போதிலும் உன்னை புறக்கணிக்கிறார்கள் அல்லவா? உன்னுடைய கணவன், உன்னை என்கரேஜ் பண்ண வேண்டிய கணவன், உன்னை என்கரேஜ் பண்ண வேண்டிய மனைவி, உங்களை தட்டி கொடுக்க வேண்டிய தாய் தகப்பன், உங்களை தட்டி கொடுக்க வேண்டிய பிள்ளைகள், எந்த இடத்திலே கனப்படுத்தப்பட வேண்டுமோ, எந்த நபர் கனப்படுத்த வேண்டுமோ அவர்களே உங்களை புறக்கணிக்கிறார்களா? கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இல்லை, ஒரு நாள் வரும், இந்த புறக்கணிப்புல சோர்ந்து போகாத, இந்த புறக்கணிப்புல செய்ய வேண்டிய வேலையை செய்யாம இருந்துடாத, ஒரு நாள் வரும், அன்றைக்கு கர்த்தர் உன்னை அவர்களுக்கு முன்பாக நீ பெரிய அளவில் கர்த்தர் உன்னை உயர்த்துவார்.
அவர்கள் மதிக்கிற அளவிற்கு, அவர்கள் கைத்தட்டுற அளவுக்கு அவர்களை ஸ்டிக் பண்ணி நீ உங்களை கனப்படுத்த, உங்களை கையெடுக்க, உங்களை வணங்க, இல்லையென்றால் உங்களை மரியாதை கொடுக்க முடியாத என்று சொல்லுகிறவர்கள், மரியாதை கொடுக்க மாட்டேன்னு சொல்றவங்களை கூட மரியாதை கொடுக்க வைக்கிறது மாதிரி ஒரு உயர்வை என் ராஜாதி ராஜா உங்களுக்கு தர்றதற்கு வல்லவரா இருக்கிறாரு. நம்புறீங்களா? நம்புறீங்களா? கையை மேல உயர்த்தி எஸ்லோ. புறக்கணிப்புகளை தாண்டி வா, புறக்கணிப்புகளை தாண்டி வா. புறக்கணிப்பு பரிசுத்தவான்களுக்கு பழக்கமானதுதான். புறக்கணிப்பு பரிசுத்தவான்களுக்கு புதுசில்லை. எல்லா பரிசுத்தவான்களும் புறக்கணிப்புகளை தாண்டி வந்தவர்கள் தான். அவ்வளவு திறமை இருந்தும் சிங்கத்தினுடைய வாயை கிழித்து போட்டதுக்கு பிற்பாடும், அதற்கு பிறகு சவால் விட்டு கொண்டிருக்கிற கோலியாத்தி என்கிற மிகப்பெரிய அரக்கனை கொன்று வீழ்த்தி அவனுடைய தலையை கையிலே எடுத்துக்கொண்டு வந்த போதிலும், அங்கே இருக்கிற ஸ்திரீகள் தாவீது கொன்றது 15,000 என்று முழக்கமிட்ட போதிலும், அவனுடைய பலத்தையோ அவனுடைய திறமையோ அவனுடைய தைரியத்தையோ அவனுடைய ஜப வாழ்க்கையோ ஆண்டவர் மேல அவன் வச்சிருக்கிற பக்தியையோ ஏற்றுக்கொள்றதற்கு யாருமே இல்லை. எல்லாருமே புறக்கணிச்சாங்க. ராஜா புறக்கணிக்கப்பட்டார். அவ்வளவு அவ்வளவு டேலண்ட் இருக்கிற ஒரு மனுஷன் புறக்கணிக்கப்பட்டான். இன்றைக்கு தாவீதை போல யாரோ ஒருத்தர் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்ன புறக்கணிக்கிறதுக்கு என்ன பாஸ்டர், எனக்கு ஒண்ணுமே இல்லையா? நான் ஒன்றும் சம்பாதிக்கலையா? நான் ஒன்றும் உழைச்சு கொண்டு வரலையா? நான் என் வீட்டை நல்லா பார்த்துக்கலையா? நான் என் கையில கொடுத்துருக்கிற வேலையை அவ்வளோ கிளியரா செய்யலையா? அப்புறம் ஏன் பாஸ்டர் என்ன புறக்கணிக்கிறாங்க? ஒண்ணுமே இல்லாத ஒருத்தனை புறக்கணிக்கிறாங்கன்னா பரவாயில்ல, எனக்கு இத்தனை டேலண்ட் இருந்தும் எனக்கு இத்தனை காரியங்கள் இருந்தும் என்னையே புறக்கணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதே பாதையில தான் தாவீது கடந்து வந்தான். அவ்வளவும் இருக்குது. பராக்கிரமசாலிக்கு பராக்கிரமசாலி, தைரியசாலிக்கு தைரியசாலி, ஜப வீரனுக்கு ஜப வீரன், இசைக்கருவியிலே வாசிக்கிறதுல தேர்னவனுக்கு இசைக்கருவியிலே வாசிக்கிற தேர்னவன். அவன்கிட்ட இல்லாத டேலண்ட் எதுவுமே இல்லை. ஆனா அத்தனை டேலண்டுகள் இருந்தும் புறக்கணிக்கப்பட்டானே. ஆனா ஒரு நாள் வந்தது, திடீரென்று ஒரு நாள் வந்தது, புறக்கணிப்புகளை தாண்டி விட்டான். புறக்கணிப்புல சோர்ந்து போகவே இல்லை. நான் இவ்வளோ டேலண்ட் உள்ள என்னை புறக்கணிச்சாங்களேன்னு சொல்லி வீம்பு பண்ணலை. இவ்வளவு டேலண்ட் உள்ள என்ன இப்படி புறக்கணிச்சிட்டாங்க, அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன்னு சுயத்தினால முடிவெல்லாம் எடுக்கல. கோபெல்லாம் வரல, எரிச்சலெல்லாம் வரல, உடனே அவசரப்பட்டு ஒரு முடிவெல்லாம் எடுக்கல.
எல்லாத்தையும் பொறுத்து கொண்டான், எல்லாத்தையும் சகித்து கொண்டான். திடீரென்று ஒரு நாள் ஆண்டவர் அவனை, ஹல்லேலூயா, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவர் அல்லவா, அவனை சகல ஜனங்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் ராஜாவாய் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். உனக்கு நடக்கும் தேவ பிள்ளையே, உங்களுக்கு நடக்கும் தேவ பிள்ளையே, புறக்கணிக்கிற உங்களை கர்த்தர் தடுத்து, அந்த புறக்கணிக்கிற உங்களை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக பெரிய பணக்காரன், ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய தைரியம் உள்ள ஒரு படை வீரன். ஆனால் ரட்சிக்கப்பட்டதற்கு பிறகு சில நேரத்தில் அவனை புறக்கணித்தார்கள். துடைத்து போகிற அழுக்க போல புறக்கணிச்சாங்க. ஆனால் அவன் அதுல எல்லாம் சோர்ந்து போகவே இல்லை. அதனால தான் இன்றைக்கு நமக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அப்போஸ்தலராய் நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நாள் வரும். எப்போ ஒரு நாள் வரும் அப்படின்னா, புறக்கணிப்புகளை தாண்டி வருகிற உங்களுக்கு, புறக்கணிப்புகளை தாண்டி வருகிற உங்களுக்கு ஒரு நாள் வரும். கைகளை மேல உயர்த்தி, நம்புறவங்க கையை மேல உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. முழு பலத்தோட சொல்லுங்க, சொல்லுங்க. ஜீசஸ், ஜீசஸ். அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல, அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலந்தரும் ஊட்டச்சத்து, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலந்தரும் ஊட்டச்சத்து. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வது நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வது நீ மறந்து ஓ, ஒரு நாளும் வீணாகாது, நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் அது ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வது நீ மறந்து விடா.
செய்வதை மறந்து விடாதே,
தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, பணி செய்வதை
ஜெபம் செய்வதை மறந்து விடாதே.
மறந்து விடாதே. ரிஜெக்ஷன், புறக்கணிப்புகளை தாண்டி வா. நான் நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த பலிபீடத்தில் நிற்கும்போது ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில், இன்னும் சொல்ல போனால் பல நாடுகளில் என்னை ஏற்றுக்கொள்வதற்கென்று ஆண்டவர் நிறைய நண்பர்களையும் நிறைய சொந்தங்களையும் கர்த்தர் தந்திருக்கிறார். நான் யாருன்னே தெரியாது, என் படிப்பு தெரியாது, ஆனால் ஏற்றுக்கொள்றதுக்கு நிறைய சொந்தங்களை தந்திருக்கிறார். அவங்க நிறைய பேர் என்னை விட சமுதாயத்தில் ரொம்ப மதிப்புக்குரியவர்கள். அவங்க நிறைய பேர் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனா ஒரு காலத்துல நான் நம்புறேன், என்னுடைய வாழ்க்கையில வந்த ரிஜெக்ஷன், என்னுடைய வாழ்க்கையில வந்த புறக்கணிப்புகள் கொஞ்சம் இல்லைங்க. என் வாழ்க்கையில வந்த புறக்கணிப்புகள் ரொம்ப பெருசு. எங்களுடைய ஊர்ல சின்ன வயசுல இருக்கும்போது, கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாகன்னு வைங்களேன், கல்யாணத்துக்கு எல்லாம் அவங்க ரொம்ப ஏழைகளாக இருக்கிறதுனால இட்லி தான் போடுவாங்க. இட்லி சாம்பார், அதுதான் கல்யாணத்தினுடைய சாப்பாடு, கல்யாண விருந்து அதான் அன்னைக்கு. அதான் எங்கள் வீட்டில் தான் எங்கள் அப்பா குடிகாரராச்சே, சாப்பாட்டுக்கு பஞ்சம்னா பஞ்சம், அவ்வளவு பஞ்சம் சாப்பாட்டுக்கு. ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாப்பாடு எதுவுமே இருக்காது. அப்போ அந்த கல்யாண வீடு தான், கல்யாண வீடு வந்தால் அவ்வளோ சந்தோஷம். ஏன் அப்படின்னா எப்படி ஒரு 3 நேரம் அங்கே சாப்பாடு நடக்கும். மத்தியானம் அந்த சாப்பாட்டுக்கு எப்படி ஒரு 500 பேர் 200 பேர் வருவாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம தெரியாம தெரியாம போய் சாப்பிட்டு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம், ரெண்டாவது ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம், மூணாவது டைம் போய் சாப்பிட்றதுக்காக அந்த லைனில் அப்படியே உட்காந்தா அந்த சர்விங் பண்ணுறவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு என் கையில் இப்படியே பிடிச்சிட்டாங்க. கையில் பிடிச்சி எந்திரா, எத்தனாவது டைம் சாப்பிட்டு உட்காந்துருக்கிறேன்? ஒரு டைம் சாப்பிட்டா விட்டோம், ரெண்டாவது டைம் சாப்பிட்டா விட்டோம், மூணாவது டைமும் உட்கார்ந்து இந்த பந்தியில சாப்பிட்டீங்க, உங்களுக்கு வயிறெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டி அந்த பந்தியிலிருந்து எங்களை எழுப்பி விட்டு இதுக்கு மேலே வந்தீங்கன்னா அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி துரத்தின நாளெல்லாம் நினைச்சு பார்க்குறேன். சே, ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் வந்து எத்தனை பேரை வேண்டுமென்றாலும் போஷிக்கிற அளவுக்கு எங்களை வச்சுட்டாரு. ஆண்டவர் எத்தனை வேண்டுமென்றாலும் கொடுக்கிறார். அவர் நல்லவர். நான் நம்புறேன், அந்த ரிஜெக்ஷன் எல்லாம் மாறுறதற்கு ஒரு நாள், ஒரு நாள் இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வரும். அந்த நாள் எப்போ அப்படின்னா, உன்னுடைய புறக்கணிப்புகளை தாண்டி வா. சோர்ந்து போகாத ஆண்டவருடைய பிள்ளையே, இது நமக்கு மட்டும் இல்ல, இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த புறக்கணிப்பு என்கிறது எனக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே புறக்கணிச்சிட்டாங்க. அவரை புறக்கணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவரை புறக்கணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவருக்கு டேலண்ட் இல்லையா? அவருக்கு அழகு இல்லையா? அவர் கெட்டவராய் சகலமும் இருந்தும் அவரையே புறக்கணிச்சாங்கன்னா உங்களை புறக்கணிக்க மாட்டாங்க, என்ன புறக்கணிக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், புறக்கணிக்கப்படுவது தீமைக்கு அல்ல, புறக்கணிக்கப்படுவது அவமானம் அல்ல. உங்களை இன்றைக்கு புறக்கணிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஆகாது என்று தள்ளின கல் தலைக்கு மூளை கல்லாய் மாறிட்டு அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமாய் இருக்கிறது. கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குது. சோ புறக்கணிக்கப்படுகிறதை நினைச்சு ஆண்டவருடைய பிள்ளைங்க கவலைப்படவே கூடாது, கவலைப்படவே கூடாது. புறக்கணிக்கப்படுறது நல்லதுதான், புறக்கணிக்கப்படுவது நல்லதுதான். கர்த்தர் ஒரு நாள், ஆண்டவர் ஒரு நாள் அவங்களுக்கு முன்பாக உங்களை நிறுத்துவதற்காகத்தான் கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களை நடத்துறார். அதற்காக தான் நடத்துறார். நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆமாண்டவரே விசுவாசிக்கிறேன். அவமான நிந்தையெல்லாம் அனுதின உணவு போல, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலன் தரும் ஊட்டச்சத்துன்னு நான் நம்புறேன்னு சொல்றவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புறேன். ஓ ஓ தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, பணி செய்வதை நீ மறந்து விடாதே. கைய மேல உயர்த்தி ஒரு நாளும் ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம், அது ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாளும் வீணாகாது.